ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொடிசியா போயிருந்தேன் இல்லையா, அங்கேருந்து நான் சில செடிகள், சில விதைகள், நாட்டு விதைகள்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து கிருஷ்ணா சீட்ஸ்லேருந்து அரிய வகை கிழங்குகள்லாம் வாங்கிட்டு வந்தேன். அது என்னன்னு காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதலக்காய் கிழங்கு, கஸ்தூரி மஞ்சளும் இருக்குது. இதுதான் பாருங்கள் அதலக்காய் கிழங்கு. இது வந்து கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சளில் இதை வந்து ஆரஞ்சு கலருன்னு சொன்னாங்க, அதனால் வாங்கியிருந்தேன். ஏற்கனவே என்கிட்ட வெள்ளையும் மஞ்சளும் இருக்குது. இது வந்து கருமஞ்சள், ஆட்டுக்கொம்பு, காவல்லி கிழங்கு, லகடான் மஞ்சள், இது இது வாங்கியிருக்கேன். இது வந்து ஏர் பொட்டேட்டோ, சம்மங்கி கிழங்கு உள்ளே இருக்குது. இது வந்து பெருவழி கிழங்கு, மா இஞ்சி. இதுதான் பெருவழி கிழங்கு. இது வந்து நெய் மிளகாய். இது வந்து ஒன்று முப்பது ரூபாக்குன்னு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் கிருஷ்ணா சீட்ஸ்லேயே நிறைய விதைகள் வாங்கிட்டு வந்திருக்கேன். நாட்டு விதைகள் தான் அத்தனையும். இது வந்து அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். அடுத்தது வந்து நான் வந்து ஈசா யோகா மையம் அங்கே இருந்தது. அதில் வெறும் மூன்று ரூபாங்க செடி. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து பெருநெல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா வெளாம்பழமா. இதில் ரெண்டு செடி வாங்கியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மகிழம்பூ. மகிழம்பூ ஒரு மூணு வாங்கியிருக்கேன். இது ஏதோ மரம் சொன்னாங்களே, மறந்துட்டேனே. இது வந்து ஈசா யோகா மையத்துலேருந்து வாங்கியிருக்கேன். இன்னும் இருக்குது, அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன்.